ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 30 கிலோ சிக்கன் பிரியாணி. இது அளவோட நல்ல செய்முறை தெளிவான விளக்கம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சிக்கன் குட்டி சிக்கன் சென்டர்லே இந்த 15 கிலோ கறி 50 கிராம் சைஸ் அளவுக்கு வெட்டி நல்லா தண்ணியில் 3 முறை அலசி எடுத்துக்கிட்டேன். நான் சொல்லித்தர வீடியோவில் பிரியாணி செய்யும் போது முன்னாடி கறியை தான் முக்கியமாக நல்லா அலசிட்டு மசாலா போட்டு ஊற வச்சு அப்புறம் தான் பிரியாணியில் சேர்த்துப்பேன். நமக்கு கறி உடையாது, நல்ல மசாலாவோட சூப்பராக இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அந்த கறியில் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எலுமிச்சப்பழம் சாறு, தேவையான உப்பு, 2 கிலோ சிக்கனுக்கு ஒரு கைப்பிடி, 15 கிலோ கறிக்கு 7 கைப்பிடி உப்பு நான் போட்டு இது கூட மசாலா என்னென்ன மசாலான்றதை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல அளவு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. இந்த மசாலாலாம் சேர்த்து நம்ம முன்னாடியே கறியில் பிசைஞ்சு ஊற வச்சிடணும். இந்த மாதிரி கறியை நீங்கள் மசாலா, உப்பு, எலுமிச்சை சாறு சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சு கறியில் சேர்த்து அந்த நம்ம பிரியாணி சாப்பிடும்போது அந்த கறியில் தனியாக ஒரு டேஸ்ட்டு, அந்த மசாலா டேஸ்ட்டு சீக்கிரமாக அந்த எலுமிச்சைப்பழம், தயிர், உப்பு, கண்டிப்பாக தயிர் சேர்த்துக்கணும். இங்கே தயிர் வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்க முடியல. ஆனால் இதில் கண்டிப்பாக நான் பின்னாடி தயிர் சேர்த்துட்டேன். கண்டிப்பாக நீங்கள் நான் சொல்கிற அளவுலேருந்து ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு கறியில் தயிர் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு ஊற வைக்கும் போது சீக்கிரம் உங்களுக்கு கறி உடையாது. இப்போது ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கேன் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் அளவு பாத்திரம். அதில் 24 கேரட் அரிசி, 2 இயர் டபுள் ஓல்டு. கண்டிப்பாக இந்த அரிசியை கேட்டு வாங்குங்க. ஏன்னா இதில் 25 கிலோ சிப்பம் புது அரிசி இருக்குது. அது புது அரிசி, இது நல்லா உபரி ஆகும். 2 இயர் ஓல்டு அரிசியில் பாருங்களேன் எறும்பு இருக்குது. இந்த மாதிரி எறும்பு தான் நிறைய பேர் அரிசி இது வீணாக போன அரிசி, இல்லை இது அரிசி சரியில்லைன்னு அப்படி சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அரிசியில் எந்த கெமிக்கலும் சேர்க்காம பதப்படுத்தின பொன்னி அரிசி. அதனால் உங்களுக்கு எறும்பு போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். எறும்பு இருந்துச்சுன்னா அது நல்ல அரிசின்னு நினச்சிக்கிங்க. இப்போது நான் ஒரு அளவு பாத்திரம் காமிச்சேன் இல்லையா, அந்த அளவு பாத்திரத்தில் நான் அரிசியை அளந்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நான் செஞ்சுட்டு வர மாதிரி மெத்தடில் நீங்கள் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இந்த ஃபங்க்ஷனில் செய்யும் போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக பிரியாணி நாம் 100% செஞ்சு முடிக்கலாம். இப்போ நாம் இங்கே செய்ய போகிறது 30 கிலோ அரிசி, ஒரு கேனு 10 கிலோ அரிசி பிடிக்குது. மொத்தம் 3 கேன் அரிசி. இதை நான் ஒரு 3 பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற வைங்க.
பாத்திரம் ஃபுல்லாக்கிற மாதிரி அரிசியை போட்டு தண்ணி ஊற்றினீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு ஒரே ஈவனாக ஊறாது. அதிலே உங்களுக்கு அரிசி ஒரு ஒன்று குத்தல் வர மாதிரி இருக்கும். அதனால் ஒரு பாத்திரத்தில் முக்கால் பாகம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அரிசியை போட்டு இந்த மாதிரி தண்ணி உடனே சமமாக ஊற்றுங்க. சில பேர், அதாவது நான் என் பிரியாணி வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல வர்றது அதிகமாக அளவு செய்முறைன்றது நம்ம ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் சொல்லி முடிச்சிடலாம். ஃபிசிக்கலாக நம்ம செய்கிற அந்த வேலை தான் ரொம்ப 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 முக்கியம் சமையல் வேலைக்கு. இப்போது ஏன் முன்னாடியே தண்ணி ஊற்றி நம்ம அலசி எடுத்துக்கிறோன்னா அந்த அரிசி ஊறின பிறகு பிசைஞ்சுன்னா உடஞ்சிரும். அதனால் முன்னாடியே சமமாக 3த்துலையுமே தண்ணி ஊற்றி அலசி வடிகட்டிக்கிங்க. இப்போது புதினா தழை அந்த தண்டிலிருந்து நான் தனித்தனியாக ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழையை அடி வெட்டிட்டு ரெடியாக வச்சுருக்கேன். கருவேப்பிலை உருவி நான் இங்கே தனியாக வச்சு இதெல்லாம் ஒரு நண்பர்கிட்ட சொல்லி அலசி ரெடியாக வச்சுருங்க அப்படின்னு சொல்லிவிடுவேன். தேவையான அளவு எலுமிச்சை சாறு புழிஞ்சி வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு காமிக்கிறேன்னா, ஒரு பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸ், அதாவது எல்லா பொருளையும் நீங்கள் ரெடியாக வெட்டி அலசி எடுத்து வச்சுட்டு அடுப்பு பற்ற வைங்க. சூப்பராக பிரியாணி செய்வீங்க. அதனால தான் உங்களுக்கு நான் முன்னாடி இந்த தக்காளி வெட்டுறது, வெங்காயம் காமிக்கிறது, பச்சை மிளகா காமிக்கிறது, இதனாலவே டைம் கொஞ்சம் அதிகமாகுது. அதனால் நீங்கள் ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர், இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு செய்முறையில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பிரியாணியை செய்கிறதுக்கு எந்த ஒரு பயம் இல்லாமல் நீங்கள் சக்ஸஸாக பிரியாணி செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் நல்லா பிரியாணி செஞ்சால் தான் அடுத்தடுத்து உங்களுக்கு வேலை தொடர்ந்து வரும். ஏதோ ஒரு வேலையை பிடிச்சிட்டோம், நம்மான்னு போனோம், ஏதோ கிண்டிட்டு போனோம் அப்படின்னு செய்யாதீங்க. பார்த்து பார்த்து நீங்கள் செய்யும் போது நீங்கள் இந்த சமையல் வேலையில் அதிக வளர்ச்சி அடைஞ்சு வருவீங்க. இப்போது 30 கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு நான் 50 கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். அதில் முன்னாடி நெய் அரை லிட்டர் தான் நெய் சேர்க்க போகிறேன். அதில் பாதி சேர்த்துட்டு இந்த 30 கிலோவுக்கு 6 லிட்டர் எண்ணெய், 5 கிலோவுக்கு 1 லிட்டர் எண்ணெய். இது எப்போவுமே மாறாது. ஆனால் நம்ம இந்த 30 கிலோ கூட 30 கிலோ கறி சேர்க்குறோம் அப்படின்னா ஒரு அரை லிட்டர் அல்லது முக்கால் லிட்டர் எண்ணெய் குறையும். ஏன்னா அந்த கறியில் கொஞ்சம் நமக்கு ஆயில் எசன்ஸ் அதிகமாக வரும். அதிகமாக கறி சேர்க்கும் போது மட்டும்தான். சரியா? இப்போது நான் 30 கிலோ அரிசிக்கு 6 லிட்டரு எண்ணெய் ஊற்றி அது முக்கால் பதம், அந்த பதம் அந்த எண்ணெய் காய்ஞ்ச உடனே பட்டை கிராம், ஏலக்காய், சோம்பு, அனச்சமுக்கு, மராட்டி முக்கு, பிரெஞ்சு இலை இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு அந்த பொரியிற அது தீச்சல் விட்டுறக்கூடாது. ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நீங்கள் முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராது. இதே நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பட்டை கிராம் ஏலக்கெல்லாம் தனியாக பிரித்து எடுக்கலாம்னு சொல்லி போனீங்கன்னா எண்ணெய் அதிகமாக ஹீட் ஆகிடும். நீங்கள் போட்ட உடனே தீஞ்சிடும். இப்போது பட்டை கிராம் ஏலக்காய் போட்டு அந்த ஏலக்காய் நமக்கு வெள்ளையாக உப்பி பூத்து வரும். அப்படி வந்த உடனே அடுத்து பச்சை மிளகா சேர்த்துட்டு, பச்சை மிளகா சேர்த்து நமக்கு தேவையான வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும், பொன்னிறமாக வதக்கணும். இது எல்லாருக்கும் தெரியும்.
இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலை நான் கண்டிப்பாக பிரியாணியில் சேர்த்துப்பேன். சில பேர் சொல்கிறாங்க பிரியாணியில் சேர்க்க வேணாம்னு சொல்லி. கருவேப்பிலை சேர்க்கறதுனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் சேர்க்க தேவையில்லை. கருவேப்பிலை நம்ம உடம்புக்கும் நல்லது, வாசனை அதிகமாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் பிரியாணியில் சேர்த்துக்குங்க. இப்போது நான் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு, பச்சை மிளகாய் போட்டு, வெங்காயம் போட்டு, கருவேப்பிலை போட்டு, மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். இது இப்படி தான் போடணுமா அப்படிலாம் கிடையாது. இது அந்தந்த டைமிங் பொறுத்து தான். இது வெங்காயத்து கூடியும் பச்சை மிளகாய் போடலாம், வெங்காயத்து கூடியும் புதினா மல்லித்தழை போடலாம். நம்ம ஒன்று ஒன்றா அது கரெக்டாக சேர்த்துன்னு வரும்போது அந்த வதங்குற பக்குவம், அதோடைய அனல் பதம் நமக்கு ஈஸியாக தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை செய்முறை ஈஸியாக செய்யலாம். இந்த அனல் பதம் ரொம்ப முக்கியம். காற்று வாக்கில் ஒரு சைடாக அனல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நாம் என்ன பண்ணுவோம், வதங்கலை வதங்கலைன்னு சொல்லிட்டு கிளறிக்கிட்டே இருப்போம். கீழே அடிக்கடி அனலை பாருங்கள், சமமாக நடுவில் எரியிற மாதிரி நீங்கள் விறகை நகர்த்தி எரிய வைங்க. என் சேனல் வீடியோவில் நிறைய நிறைய பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன். இதை விட இன்னும் நல்லா உங்களுக்கு புரிகிற மாதிரி செய்முறை விளக்கம் உங்களுக்கு அளவு சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் எங்கள் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிரியாணி மாஸ்டராக கண்டிப்பாக வருவீங்க. அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு சாந்து. இது ஒரே பிரியாணி செய்கிறதுனால இஞ்சி பூண்டு சாந்தை ஒன்றா அரைச்சி வச்சுட்டேன். உங்களுக்கு அளவெல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. இந்த வெங்காயம் வதங்கி நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே கூடவே இந்த எலுமிச்சை சாறு, உப்பு, அந்த தயிர் இதெல்லாம் நீங்கள் சேர்த்திங்கன்னா நிறைய பேர் இஞ்சி பூண்டு சாதம் வதங்கும் போது தீச்சல் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்பாங்க. அப்புறம் உடனே தக்காளியை சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி உப்பு, நீங்கள் எலுமிச்சை சாறு, தயிரை சேர்த்து வதக்கி பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு சாந்து பச்சை வாசனை இல்லாமல் நமக்கு நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு கிடைக்கும். பிரியாணி செய்கிறதுல எல்லாருமே பயப்படுற ஒரே விஷயம் உப்பு, காரம், தண்ணி அளவு. இதை தான் நான் முக்கியமாக நிறைய உங்களுக்கு சொல்ல வரேன். என் சேனல் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா பயப்படாமல் உப்பு சேர்ப்பீங்க, தண்ணி ஊற்றுவீங்க, காரம் சேர்ப்பீங்க. இப்போது இந்த தக்காளி, இதுக்கு தேவையான தக்காளி அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நமக்கு வதங்கி தண்ணி எண்ணெய் தனியாக பிரிஞ்ச வந்த உடனே தேவையான தக்காளியை சேர்த்துக்கிறோம். நிறையா பேர் வீடியோவிலும் சரி, யூடியூப் வீடியோவிலும் சரி, தனி மிளகாய்த்தூள் நீங்கள் இந்த வெங்காயம் வதங்கும் போது எண்ணெயில் சேர்த்திங்கன்னா கலர் வரும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக கலர் வரும். ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த ஸ்டேஜ் வரைக்குமே நமக்கு எண்ணெய் தான் இருக்குது. இந்த தக்காளியை சேர்த்து இது கூட தனி மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது உங்கள் கலரை நீங்களே பாருங்களேன், நமக்கு எவ்வளோ ஒரு நேச்சுரல் இந்த பிரியாணி ரெட்டிஷ் கலர் சூப்பராக இருக்குது. ஆனால் நீங்கள் வெங்காயத்து கூட அந்த தனி மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது வட்டா அந்த எண்ணெய்க்கு அந்த வட்டா இருக்குல்ல, அந்த இடத்துல போய் தீச்சல் பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு கருப்பாகும். அதுவே பிரியாணி நேச்சர் கலரை கொஞ்சம் மாற்றிடும். அதனால் இந்த இடத்துல சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது, கலரும் சூப்பராக கிடைக்கும்.
இங்கேயும் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம மசாலா போட்டு ஊற வச்சோம் இல்லையா அந்த கறியை சேர்த்து இப்போ நல்லா வதக்கி கிளறணும், வேக விடக்கூடாது. அந்த கறியும் மசாலாவும் ஒன்றா சேர்ற மாதிரி கிளறின உடனே நம்ம அளவு தண்ணி ஊற்றிடணும். நம்ம அளவு தண்ணி என்ன, இந்த கேனில் நமக்கு 3 கேன் அரிசி வந்துச்சு. அப்போது 1க்கு 1.5, 3க்கு 4.5. கண்டிப்பாக இந்த 24 கேரட் அரிசி பொறுத்த வரைக்கும் கரெக்டாக 1க்கு 1.5 செஞ்சு பாருங்கள். நல்ல பதமாக பொச பொசன்னு சூப்பராக கிடைக்கும். இதே நீங்கள் 10 கிலோவுக்கு கீழே செய்கிறீங்கன்னா 1க்கு 1.75 வைங்க, சரிங்களா? இப்போது இதே தண்ணி அளவும் சரிதான். என்னென்னா இந்த 30 கிலோ அரிசிக்கு 30 கிலோ கறி போட்டு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் இப்போ 1க்கு 1.5, 3 கேனுக்கு 4.5 கேன் தண்ணி. ஆனால் அதில் ஒரு 1/4 கேன் தண்ணியை குறைச்சிடணும். எப்போது 30 கிலோ அரிசிக்கு 30 கிலோ கறி சேர்க்கும் போது. இப்போ நம்ம செய்கிறது 30 கிலோவுக்கு 5 கிலோ கறி. இதுக்கு கரெக்டாக 1க்கு 1.5 தண்ணி வச்சேன். சாப்பாடு சூப்பராக உதிரியாக நல்லா பஃபியாக இருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாங்கள் செஞ்சு அது இலையில போட்டு சாப்பிட்டு காமிச்சு சூப்பராக இருக்குது, பொச பொசன்னு இருக்குது சொல்கிறதுல ஒரு புண்ணியமும் கிடையாது. என்னுடைய கண்டென்ட்டு நீங்கள் வீடியோ பார்த்தா ஒரு பிரியாணி மாஸ்டராக வரணும். வளர்ந்து வரும் மாஸ்டர் கண்டிப்பாக நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக உருவாகணும். இப்போ எல்லாம் வதங்கி நம்ம அளவு தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அப்போவே நம்ம உப்பு காரம் செக் பண்ணணும். இவர் எங்கள் மாமா, எங்கள் ஒரு இவர், அதாவது நம்மளே பார்க்கும் போது நமக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு புது நபரை உப்பு காரம் பார்க்க சொல்லும்போது அவங்க ஒரு குறை இருந்தால் டக்குன்னு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு நம்ம டிசிஷன் பண்ணி சூப்பராக சேர்க்கலாம். நம்ம அது இன்னும் தெளிவாக ஓரளவு அதிகமாக இருக்குமோ கம்மியாக இருக்குமோன்னு யோசிக்காமல் அவங்க சொல்கிற ஃபீலை வச்சு நம்ம கரெக்டாக சேர்த்து சரியாக பண்ணலாம். அந்த மாதிரி நீங்களும் நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றிட்ட உடனே கூட நிற்கிற 4-5 பேர்கிட்ட கொஞ்சமாக தண்ணி எடுத்து கொடுத்து உப்பு காரம் பாருங்கள், நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள். சில பேர் எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் அவங்க தான் பிரியாணி சாப்பிட்டு உப்பு இல்லை காரம் இல்லைன்னு நம்மளுக்கு குறை சொல்லுவாங்க. அதனால் கூட யாரை நின்றுருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்து செக் பண்ணி நீங்கள் அதை அந்த இடத்துல சரி பண்ணிக்கிங்க. இப்போது தண்ணியை ஊற்றி நம்ம அந்த கொதி வந்த உடனே அரிசியை நம்ம போட்டுடணும். இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அந்த தண்ணி நம்ம அளவு தண்ணி ஊற்றின உடனே அங்கே நம்ம ஊற வச்ச அரிசியை வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கொதி வந்த உடனே நீங்கள் அரிசியை வடிகட்ட போனீங்கன்னா கறி வெந்து உடஞ்சிரும். ரொம்ப நேரம் தண்ணி கொதித்து உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் சுண்டிடும், சரிங்களா? அதனால் நான் இது வீடியோவில் அப்படி தான் காமிச்சிருக்கேன். அந்த டைமிங்கில் என்னால் சொல்ல முடியல. இங்கே நான் தண்ணி ஊற்றின உடனே அங்கே நான் அரிசியை வடிகட்டிடுவேன். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஃபிசிக்கல் ஒர்க்கு ரொம்ப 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 முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சாதான் பிரியாணி எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷமாக நல்லா இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம செய்ய முடியும். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தட்டு போட்டு மூடிட்டு திறந்து பார்த்தா சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி வருது பார்த்தீங்களா?
அது சென்டரில் வரணும், நடுவில் வரணும். அப்போ தான் நமக்கு சரியான அனல் கீழே கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை ஏதோ ஒரு சென்டரில் வராமல் சைடில் வந்துச்சுன்னா உடனே நீங்கள் கீழே குனிஞ்சி அந்த விறகை அசைச்சி நடு பகுதிக்கு கொண்டு வரணும். இது அதை விட ரொம்ப முக்கியம். நிறையா பேர் இந்த சாப்பாடு ஒன்று குத்தலாக எடுத்துட்டேன், ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு, ஒரு பக்கம் நல்லா வேகலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த பிரச்சனைனால தான். அதே போல் இந்த அனல் பக்குவத்தை எப்படி நம்ம எடுக்கலாம், குறைக்கலாம், மாற்றலான்றதை என்னோடய சேனல் வீடியோவில் நிறைய பிரியாணி வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். நான் இப்போ இந்த வீடியோவுக்கு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த அரிசியும் தண்ணி ஒன்றா சேர சேர அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும், நிறைய சொல்லியிருக்கேன். இப்போது அந்த அரிசியும் தண்ணி ஒன்றா சேர்கிற டைமில் அந்த இருக்கிற மீதி நெய்யை சேர்த்து நம்ம கிளறிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லெட்ஜி, அதாவது அது கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி அந்த வந்த உடனே கீழே அனலை பார்த்தீங்களா சுத்தமாக குறைச்சிட்டேன். அதாவது நம்ம மேலே தம் போடுற அளவுக்கு தான். அப்போ தான் நமக்கு சாப்பாடு தீச்சல் இல்லாமல் வட்டாவில் ஒரு அரிசி கூட தீயாது. நான் எப்போ செஞ்சாலும் சரி, கழுவுறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இந்த தம்பி செய்கிற வட்டா மட்டும் நம்ம சோப்பு போட்டே கழுவ தேவையில்ல, தொடச்சாலே சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த அனல் பக்குவத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாதம் தீயாது, சாப்பாடு நல்ல ஃப்ளேவராக சூப்பராக டேஸ்ட்டாக பதமாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் கடைசி டைமில் போய் அனல் அதிகமாக வச்சுட்டு அவசர அவசரமாக இலை ஏடு, நெய்யை ஏடு, புதினா கொத்தமல்லி ஏடு அப்படின்னு சொல்லிட்டு செய்கிற அவசரத்தில் ஏதோ ஒரு தவறு செஞ்சுருவாங்க. நீங்கள் நிதானமாக செய்யலாம். அப்படியே அனலை குறைச்சிக்கிட்டே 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 தம் போட்டால் அப்படியே அந்த பதம் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். தீச்சலே இல்லாமல் சாதம் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நான் தம்மை பிரித்து உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் தம் விடுங்க. உங்களுக்கு 2 மணி நேரம் நீங்கள் தம்மு விட்டாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் குறைஞ்சபட்சம் நமக்கு அரை மணி நேரம் தம்மில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சாதத்தை பார்த்தீங்களா எவ்வளோ உதிரியாக அதிக எண்ணெய் இல்லாமல் சாப்பாடு நமக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இங்கே நிறைய பேர் வந்து எனக்கு இந்த பிரியாணிக்கு முக்கியமாக நிறைய வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க. நான் தம்ப்நெயிலில் 1 லட்சம் தந்தாலும் இப்படி சொல்லித்தர மாட்டாங்கன்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு இது சரின்னு அப்படி தோணுச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை உள்ளே வர வைக்கிறதுக்காக நாங்கள் எப்படியெல்லாம் போட வேண்டுமோ அப்படியெல்லாம் போட வேண்டியதாக இருக்குது. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக என் வீடியோ பார்த்து வளர்ந்து ஒரு மாஸ்டர் நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டு ஒரு பெரிய மாஸ்டராக வந்துட்டால் எனக்கு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது என் வீடியோ நான் உங்களுக்கு முக்கியமாக ஒரே ஒரு விஷயம் சொல்ல வரேன். இந்த ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எங்கேயோ வளர்ந்து வரும் மாஸ்டர்கள், சின்ன சின்ன குட்டி குட்டி மாஸ்டர், அதாவது நான் பெரிய மாஸ்டர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள நான் எதுவும் சொல்ல வரல. ஏன்னா இதை யாராவது உங்களுக்கு எனக்கு இதை மாதிரி சொல்லி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்கள்ல, அந்த வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் அவங்களுக்கு நல்ல ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக எனக்காக என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். அவன் எங்கேயோ ஒரு ஒரு ஜீவன், ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் வாழ்க்கையில் நல்ல முன்னுக்கு வந்து நல்லா இருப்பாங்க. பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக சாப்பிட்றத விட செய்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நல்லா சொல்லித்தரீங்க அப்படின்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு அது ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.